நம்பிக்கை துரோகத்தினால் ஏற்படும் கோபத்தை உங்களுடைய இலக்காக மாற்றி எப்படி வெற்றி பெறுவது? ஆனால் ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை நீங்கள் ஆழமாக பதிய வச்சுட்டீங்க, அந்த இலக்கு வந்து ஆழ் மனசுக்குள்ளே போயிடுச்சுன்னா 100% அது நடந்தே தீரும். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த அண்ணாமலை படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினியும் இன்னொருத்தரும் நண்பராக இருப்பாங்க. ஹோட்டல் வைக்கணும், உன்னோட இடத்துல பாதி கொடுன்னு கேட்கும்போது என்ன ஏதுன்னு படித்து பார்க்காமே கையெழுத்து போட்டுருவார்.
எதுவுமே எழுதாம வெத்து பத்திரத்துல.
ஐயா என்னங்க இது? அசோக் சொல்லிட்டால அதுக்கப்புறம் என்னம்மா?
அந்த நண்பன் என்ன செய்வான், அவனோட மொத்த இடத்தையும் ஏமாற்றி பிடுங்கிட்டு அவன் வீட்டை இடித்து தரமாட்டமாகி அவன் நடுத்தெருவு கொண்டு வந்துடுவான். அந்த நம்பிக்கை துரோகத்தினால ஒரு கோபம் அவனுக்குள்ள உருவாகி நண்பன்கிட்ட போய் நியாயம் கேட்கறக்கா போவான். அப்போ அந்த இடத்துல கோபத்தோட தனக்கான இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுவார்.
என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வந்தியோ அதே மாதிரி நானும் வீட்டை இடிச்சு உன் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வரல. என் பேர் அண்ணாமலை இல்லடா.